ஹாய் GANGA KITCHEN வாங்க. இன்றைக்கி சூப்பராக சக்கரை பொங்கல் தாங்க நம்ம செய்ய போகிறோம். பாருங்கள், நான் ஒரு குட்டி கிளாஸு தான் இது, ஆழாக்கு கிடையாது. அதில் ரெண்டு கிளாஸ் எடுத்திருக்கேன். இந்த சக்கரை பொங்கல் சிம்பிளாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம எது போய் வெறும் சக்கரை பொங்கல் தான் அப்போது பழைய காலத்தில் செய்வாங்க தெரியுமா. இது நான் ஒரு மடப்புள்ளியில் தான் பார்த்தேன், அங்கே தான் பார்த்து தெரிஞ்சுக்கினது. இது இப்போ அவ்வளோ சூப்பராக செய்வாங்க. அவர் பேர் சிவாயர். அவர்கிட்ட பார்த்தேன் நான், அதே ஸ்டைலில் செய்யலன்னா. ஆனால் அவர் பாத்திரத்தில் செய்வார். நான் இப்போ குக்கரில் தான் வைக்க போகிறேன். இப்போ அரிசி க்ளீன் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ நம்ம ரெண்டு ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்தோம். இப்போ ஆறு கிளாஸ் தண்ணி வைக்கலாம். இப்போ எல்லாத்தையும் அளந்து ஊற்றியாச்சு. அவ்வளோதாங்க. இப்போ ஆறு கிளாஸ் நம்ம தண்ணி ஊற்றிருக்குமா. நான் எடுத்த கிளாஸில் ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு ஆறு கிளாஸ் தண்ணி வச்சுருக்கோம் நம்ம. பார்த்துங்க, கொஞ்சம் உப்பும் அது கூட நான் போட்டேன். இப்போ நம்ம குக்கரில் வேக வச்சுடுவோம். இது ஒரு மூணு விசில் வந்தால் போதும் நமக்கு. அவ்வளோ நல்லா இருக்குங்க இந்த பொங்கல். அவர் சூப்பராக செய்வார். நாங்கள் சின்ன போதிலிருந்து அங்கே இருந்திருக்கோம். ஆனால் அவர் பாத்திரத்தில் செய்வார், நான் குக்கரில் வைக்கிறேன். இது ஒரு மீன் மூணு விசில் வந்துட்டோம். நம்ம அடுத்துல எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம வெல்லத்தை காய்ச்சிக்கலாம். இது குக்கர் விசில் வந்துச்சு, இறக்கி வச்சிடுறேன். இது மூணு விசில் தான், அதுக்கு மேலே கிடையாது. இருந்தாலும் குழஞ்சிடும், நம்ம தண்ணியும் பத்தாது. நம்ம தண்ணி கரெக்டாக வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், வெல்லத்தில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இது கொச்சி வந்தாவே போதும் நமக்கு. ஏன்னா நம்ம அரிசியில் கரெக்டாக தண்ணி வச்சுக்கிறோம், அதனால் வெல்லத்தில் கரெக்டாக வைக்கிறேன் நான். அவ்வளோதான். இப்போ அரிசி நல்லா வெந்திருக்கா பார்க்கலாமா? இருங்க, கிளாஸ் கரண்டி எடுத்து எப்படி அழகாக குழஞ்சி வந்திருக்கா. அவ்வளோதான். நம்ம தண்ணி அளவு வச்சா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லா வெந்து வந்துடும். அவ்வளோதான், கரெக்டாக வெந்திருக்கு. இப்போ நம்ம வெல்லத்தை அது கூட வடிகட்டிக்கலாம். ஆனால் பழைய காலத்தில் வடிகட்ட மாட்டாங்க. சாதம் கொச்சி உடனே அதில் எடுத்து வெல்லத்தை போட்டுடுவாங்க, அப்படியே கிளறி கொடுப்பாங்க. ஆனால் இப்போ மண்ணெல்லாம் இருக்குன்னு நான் கொஞ்சம் வடிகட்டிக்கிறேன். அதை தனியாக கொதிக்க வச்சு வெல்லத்தை, இருந்தாலும் நம்ம சக்கரை பொங்கலும் வெல்லமும் கொஞ்ச நேரம் கொதிக்க விடணும். இப்போ எல்லாம் நல்லா கடந்து கொடுத்தலாம், அடி பிடிக்காமல் நல்லா கரெக்டாக வந்துருக்குது பாருங்கள். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு திருப்ப வைக்கிறேன் நான். கொஞ்சம் நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ வேலைக்கு போகிறவங்க வீட்டில் எவ்வளோ பேர் சட்டுன்னு ஒரு சக்கரை பொங்கல் ரெடி ஆகணுன்னா இதுமாரி செய்யுங்க, உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது சாப்பிட. நம்ம பாத்திரத்தில் வச்சு சிறுபருப்பு கூட போட்டு செய்வோம், நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் நான் பழைய காலத்து மாடலில் செஞ்சுருக்கேன். பாருங்க, நல்லா கொதித்து வரட்டும். இது கொதித்து வந்த பிறகு நம்ம அப்புறம் முந்திரி திராட்சை கொஞ்சம் வறுத்து அதில் போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் டைம் கொடுத்து தான் இது நல்லா வேகும். அப்போ தான் அந்த பச்சை வாசனை, அந்த வெல்லம் மாதிரி வெல்லம் ஊற்றுறோம்ல, கொதிச்சா கூட ஒரு மாதிரியாக இருக்கும். அது இது கூட சேர்ந்து கொதிச்சா நல்லாயிருக்கும். இப்போ நான் இப்போ ஒரு சின்ன குட்டி பாத்திரம் வச்சுக்கிறேன். இப்போ நெய் ஊற்றிக்கலாம். நான் நெய் தான், பசு நெய் தான் ஊற்றிருக்கேன்.
இப்போ முந்திரி மட்டும் நான் திராட்சை போடலை, வெறும் முந்திரி தான் போடுறேன். அப்படியே கொஞ்சம் நல்லா சேவ், ரொம்ப சேவுக்க விட வேணாம், ஏன்னா கலர் மாறிடும். அதனால் கொஞ்சம் லேசாக அந்த சூடு பட்டால் போதும் முந்திரிக்கு. பாருங்கள், அப்போ லேசாக செவந்துச்சு. இப்போ அப்படியே தான் பொங்கலில் ஊற்றிடலாம், சர்க்கரை பொங்கலில். அவ்வளோதாங்க. நெய் கூடுதலாக ஊற்றினா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், அதனால தான் நெய் கூடுதலாக ஊற்றிக்கிறேன். இப்போ விநாயகர் சக்தி வருது நமக்கு. இப்போ இனிமேல் ஆடி மாதம் பிறந்ததுன்னா வெள்ளிக்கிழமை எல்லா நாளும் சர்க்கரை பொங்கல் செய்வோம். அதுக்கு தான் க போட்டிருக்கேன். நீங்கள் இதேமாரி பார்த்து செய்யுங்க, சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் ரெண்டு ஸ்பூனு ஏலக்காய் தூள் போடுறேன். ஏலக்காய் தூள் கூடுதலாக போட்டால் இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இதே ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள். அப்படியே வாயில் வச்சா கரையுங்க. நம்ம சர நம்ம குழந்தைங்க கூட பாருங்கள் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. அதான் நல்லா கலந்து கொடுத்தாச்சு. கொஞ்ச நேரம் நம்ம அடுப்பு இல்லை இன்னும் இறக்கல, நான் இப்போ தான் இறக்குறேன் ஸ்டவ்லேருந்து. நான் சிம்மில் தான் வச்சுருந்தேன் இவ்வளோ நேரம். அந்த பதம் நல்லா கொதித்து வந்தாவே போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. பாருங்கள், சிம்பிளாக தான் செஞ்சுருக்கோம் அந்த சக்கரை பொங்கல். பாருங்க, ரெடி ஆயிடுச்சு சக்கரை பொங்கல். நீங்களும் செய்யுங்க. இப்போ எல்லாமே விசேஷ நாள் தான் வருது. ஆடி மாதம்னாவே சக்கரை பொங்கல் கூழ் இதுதான் நமக்கு மைண்டில் வரும். அதேமாதிரி செஞ்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் மறக்காமல் செஞ்சு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.